Hi friends, இப்போ நம்ம இந்த வீடியோவில் ரெனால்ட் கைகர் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மாடலில் புது ஃபேஸ் லிஃப்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ரெனால்ட் கைகருடைய வண்டியோடைய டீட்டெயில் review தான் இப்போ இந்த நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வேலூர் ஷோரூமுடைய ரெனால்ட் மேனேஜர், அதாவது ஜிஎம் தமிழ்வாணன் சாருக்கு நான் ஸ்பெஷல் தேங்க்ஸை நான் சொல்லிக்கிறேன். ப்ளஸ் அது போக ஏதாச்சும் நீங்கள் ரெனால்ட் car பற்றி என்கொயரி பண்ண போறீங்க அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஃபர்தராக என்கொயரி பண்ணிக்கலாம். ப்ளஸ் அது போக ஸ்பெஷல் ஆஃபர்ஸும் போயிட்டு இருக்கு. நம்ம சேனல் பேரை சொல்லி நீங்கள் வந்து புக் பண்ணுறீங்கன்னாக்கா உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் ப்ரொவைட் பண்ணி தருவாங்க தமிழ்வாணன் சார். ஸோ ok, Tamilvanan சாருக்கு மறுபடியும் நான் ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். அண்ட் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேலே இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. So okay friends, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா twenty twenty five model all new Renault Kiger பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஃபேஸ் லிஃப்ட் ரெனால்ட் கைகர் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரெனால்ட் கைகர்ல என்னென்ன சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சேஞ்சே பார்த்தீங்கன்னாக்கா இந்த கலர். இந்த கலர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ புதுசாக ரெனால்ட் கைகர்ல ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இது இன்னும் சிம்பிளா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னாக்கா மெஹந்தி கலர், கிரீன் கலர் அப்படின்னு சொல்லலாம். இதோடைய ஒரிஜினல் கலருடைய பேர் இப்போ உங்களுடைய ஸ்க்ரீன்ல ஷோ ஆகிட்டு இருக்கும். சரி, ok, ஃபர்ஸ்ட் சேஞ்சே இந்த கலர் தான் புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் அது போக ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னாக்கா கிரில்லோடைய சேஞ்சஸும் இருக்கு. ஸோ கிரில்லையும் நல்லா சேஞ்ச் கொடுத்துருக்காங்க. பியானோ பிளாக் ட்ரீட்மெண்ட்ல இங்கே சில்வர் கலர் எலமெண்ட் கொடுத்துருக்காங்க. இது குரோம் ஃபினிஷ்னு சொல்ல முடியாது, silver finish plus silver colour லைனும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரெனால்டோடைய லோகோ குரோம்ல கொடுத்துருப்பாங்க எப்பவும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பேஜிங்கோடைய அந்த டிசைன் சேஞ்ச் பண்ணி இப்போ புதுசாக ரெனால்டோடைய லோகோ இங்கே பிளேஸ் பண்ணியிருக்கிறாங்க, piano black treatment with silver colour ஃபினிஷ்ல. ஓகேங்களா? அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா டே டைம் ரன்னிங் லைட்ஸ் வருது. ப்ளஸ் இண்டிகேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. உள்ள வந்து இண்டிகேட்டர் வந்து பல்பு டைப்ல தான் கிடைக்கும். நம்மளுக்கு டிஆர்எல் மட்டும் தான் எல்இடி டைப்ல இருக்கு. இது வந்து பழைய மாடல் ரெனால்ட் கைகர்ல இருந்து தான் அப்படியே கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னாக்கா crystal clear pure L E D headlamps வந்து கிடைக்கும். So low beam and high பீம்க்கு தனித்தனியாக ப்ரொஜெக்டர் ஹெட்லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அண்ட் இந்த ஹெட்லைட்ஸ்க்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா குரோம் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பியானோ பிளாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. உள்ளேயும் பியானோ பிளாக் ட்ரீட்மெண்ட் இருக்கு, சரௌண்டிங்லையும் பியானோ பிளாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இந்த ஹெட்லாம்ப்ஸ் பார்க்கறதுக்கு பியூட்டிஃபுல்லா இருக்கு. அண்ட் இந்த ஹெட்லாம்ப்ஸ்க்கு கீழே பார்த்தோம்னாக்கா நம்மளுக்கு எல்இடி ஃபாக் லைட் கிடைக்கும். ஸோ ஃபாக் லைட் பார்த்தீங்கன்னாக்கா எல்இடி டைப்ல கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அது போக இந்த ஃபாக் லைட்டோடைய சரௌண்டிங்ல மேட் பிளாக் ஃபினிஷ்ல டிசைன் எலமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. அண்ட் முன்னாடி ஃப்ரண்ட் ஸ்கப் பிளேட் பார்த்தீங்கன்னாக்கா silver colour with dusky black ட்ரீட்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட் ஸ்கிட் பிளேட். ஸோ பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. ஸோ ஆக மொத்தம் ரெனால்ட் கைகருடைய டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மாடலோடைய அந்த ஃப்ரண்ட் லுக் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. அண்ட் இந்த வண்டியோடைய இன்ஜின் போனட் மேலே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த இடத்துல வாஷர் கிடைக்கும்.
ஸோ ஃப்ரண்ட் வாஷர் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டில் ஃப்ரண்ட் வைப்பர்ஸ் இருக்கு. இது ஃப்ரேம் வைப்பர், ஃப்ரேம்லெஸ் கிடையாது. அண்ட் விண்ட்ஷீல்டும் போதுமான அளவுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல இன்னொரு விஷயம் என்ன ஆட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னாக்கா, இதுல ஆட்டோமேட்டிக் ரெயின் சென்சிங் வைப்பர் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த இடத்துல பாருங்க, கருப்பா ஒரு டிசைன் மாதிரி இருக்கு பாத்தீங்கன்னா. இது டிசைன் கிடையாது, இது வந்து சென்சார், ஆட்டோமேட்டிக் ரெயின் சென்சார். அதாவது மழை பெய்யும் பொழுது மழை துளிகளை சென்ஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்கா வைப்பரை ரன் பண்ண ஆரம்பிச்சு. ஸோ அதுதான் ஆட்டோமேட்டிக் ரெயின் சென்சிங் வைப்பர். அந்த மழை எந்த அளவுக்கு வேகமா பெய்யுதோ அந்த அளவுக்கு வேகத்துல வைப்பர் இயங்கும். ஓகேங்களா? நீங்க வைப்பர் போடணும்னு தேவையில்ல, ஆட்டோ மோட்ல போட்டு வச்சாலே போதும். அதே மாதிரி ஹெட்லாம்ப்ஸ்லயும் பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ப் ஃபங்க்ஷன் இருக்கு. பகல் வெளிச்சம் குறைய குறைய ஆட்டோமேட்டிக்கா ஹெட்லாம்ப் ஆன் ஆயிடும். ஓகே, அண்ட் சைட் மிரர் பாத்தீங்கன்னா பியானோ பிளாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. சைட் மிரர்லயே உங்களுக்கு L E D day time running lights இருக்கு. இது electrically foldable, electrically adjustable O R V M. And காரோடைய ஃபெண்டர்ல பாத்தீங்கன்னா இங்க ஒரு டிசைன் எலமெண்ட் இருக்கிறாங்க, பியானோ பிளாக் ட்ரீட்மெண்ட்ல கிடைக்கும் காரோடைய ஃபெண்டர்ல. அண்ட் காரோடைய சைட் வியூ பாருங்க, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பியானோ பிளாக் ட்ரீட்மெண்ட் கலர்ல தான் கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துலயும் நம்மளுக்கு குரோம் ஃபினிஷ் வரல. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டிக்கர்ஸ், சரிங்களா? இந்த இடத்துல piano black door handles. So chrome element எந்த இடத்துலயும் தரல. அண்ட் வீல் ஆர்ச் பாருங்க, எவ்வளவு ப்ராடா கொடுத்துருக்காங்க. பிளஸ் அது போக டயரோடைய சைஸ் பாருங்க, one ninety five by sixty R sixteen inch tyre கிடைக்கும். ஸோ பதினாறு இன்ச் டயர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டயருடைய கம்பெனி பாத்தீங்கன்னா சிஎட் செக்யூரா டிரைவ். அண்ட் இங்க பாத்தீங்கன்னா அலாய் வீல் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், இது அலாய் வீல் மாதிரி இருக்கிற ஒரு பிளாஸ்டிக் வீல். இது பிளாஸ்டிக், ஏபிஎஸ் பிளாஸ்டிக், அவ்வளவு சீக்கிரம் உடையாது. பாக்குறதுக்கு அலாய் வீலோடைய லுக் எடுத்து தருது. பியானோ பிளாக் வித் சில்வர் ட்ரீட்மெண்ட்ல கிடைக்கும். நடுவுல ரெனால்டோடைய லோகோ உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஃப்ரண்ட் வீல்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டிஸ்க் பிரேக்ஸ் இருக்கு. ஃப்ரண்ட் வீலுக்கு டிஸ்க் பிரேக்ஸும் ரியர் வீல்ல ட்ரம் பிரேக்ஸும் கொடுத்துருக்காங்க. ஓகே, அண்ட் விண்டோ கிளாஸ் ஏரியாலாம் பாத்தீங்கன்னாக்கா போதுமான அளவுக்கு கொடுத்துருக்காங்க. டிரைவர் சைடுக்கும் போதுமான அளவுக்கு அடிக்யூட் சைஸ்ல இருக்கு. ரியர் ரோ பேசஞ்சருக்கும் அடிக்யூட் சைஸ்ல இருக்கு. ஏன்னா இது ஒரு எஸ்யூவி டைப் மாடலுங்கிறதுனால அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நல்லா இருக்கு, ஏரி ஃபீல் எடுத்து கொடுக்கும், உள்ள இருக்கிற பேசஞ்சருக்கு நல்லா இருக்கும். அண்ட் ஃபியூல் லீட் பாத்தீங்கன்னாக்கா டிரைவர் பக்கத்துல தான் வருது. அதாவது ரைட் ஹேண்ட் சைட்ல தான் ஃபியூல் லீடே கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னதான், ரியர் டயர்ல பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ட்ரம் பிரேக் தான் கிடைக்கும், டிஸ்க் பிரேக் கிடைக்காது. ஃப்ரண்ட்ல டிஸ்க், ரியர்ல ட்ரம் பிரேக். அண்ட் இந்த வண்டியோடைய ரியர் லுக் பார்க்கலாம். ரியர் லுக்ல பாத்தீங்கன்னாக்கா நல்லா ஸ்போர்ட்டியான இன்டிகிரேட்டட் ஸ்பாய்லர் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்போர்ட்டி டைப்ல கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. ஹேர் ட்ராக்கை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். ஸோ நல்லா இருக்கு. பியானோ பிளாக் ட்ரீட்மெண்டோட இருக்கு. ஓகேங்களா? அண்ட் இந்த இடத்துல ரியர் வாஷர் வருது. பிளஸ் அது போக ரியர் எல்இடி ஸ்டாப் லைட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரியர் விண்ட்ஷீல்ட்ல நம்மளுக்கு டிஃபாகர் லைன்ஸ் வருது. பிளஸ் அது போக ரியர் வைப்பரும் வருது. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம ரியர்ல பாத்தீங்கன்னாக்கா rear washer, rear defogger, rear wiper இது மூணுமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது டாப் மாடலுங்கிறதுனால. அண்ட் இங்க பாத்தீங்கன்னாக்கா பியானோ பிளாக் ட்ரீட்மெண்ட்ல சில்வர் கலர் எலமெண்ட்ல ரெனால்டோடைய new லோகோ வந்து போட்டிருக்காங்க. கீழே வந்து கைகர்னு பேஜிங் போட்டிருக்காங்க. எப்பவுமே கைகர் பேஜிங் பாத்தீங்கன்னாக்கா குரோம் எலமெண்ட்ல தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ குரோமை எடுத்துட்டு சில்வர் எலமெண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த கே பாத்தீங்கன்னாக்கா நல்லா டிசைனா கொடுத்துருக்காங்க. இந்த கே வந்து நல்லா டிசைனா கொடுத்துருக்காங்க. அண்ட் இது கீழே பார்த்தோம்னாக்கா நம்மளுக்கு பூட் ஓப்பன் பண்றதுக்கான பட்டன் இருக்கு. இந்த பட்டனை பிரஸ் பண்ணா பூட் ஓப்பன் ஆகும். ஆனா இப்போ பூட் ஓப்பன் ஆகல. இந்த வண்டிலையும் பேட்டரி இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, அண்டு ரியர்ல பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பார்க்கிங் சென்சார் இருக்கு. மொத்தம் டோட்டலா மூணு பார்க்கிங் சென்சார் இருக்கு. ஒன்னு, ரெண்டு, இங்க ஒன்னு, மூணு.
இந்த இடத்துல மூணு. ஸோ மூணு பார்க்கிங் சென்சார் இருக்கு. அண்ட் ரியர் பம்பர் பார்த்தீங்கன்னாக்கா மேட் பிளாக் ஃபினிஷ்லையும் ரியர் ஸ்கஃப் பிளேட் பார்த்தீங்கன்னாக்கா சில்வர் கலர் ஃபினிஷ்லையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ரியர் ஸ்கஃப் பிளேட்லயே நம்மளுக்கு ரியர் ரிஃப்ளெக்டரும் வருது. ஓகேங்களா? அண்ட் இங்க ஏரோடைனமிக்காக ஒரு வெண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஏர் ட்ராக கண்ட்ரோல் பண்றதுக்கு உதவியாக இருக்கும். ஃபியூல் எஃபிஷியன்சி உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் ரியர்லையும் மெயின் சேஞ்ச் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல பியானோ பிளாக் ட்ரீட்மெண்ட்ல எல்இடி டைல் லேம்ப் கொடுத்துருக்கிறது தான். இந்த எல்இடி டைல் லேம்ப் பாருங்க, பியானோ பிளாக் ட்ரீட்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஆனா ரிவர்ஸ் லேம்பும் பல்பு தான், இண்டிகேட்டரும் பல்பு தான். டைல் லேம்ப் மட்டும் தான் நம்மளுக்கு எல்இடியில கொடுத்துருக்காங்க பியானோ பிளாக் ட்ரீட்மெண்ட்ல. பாக்குறதுக்கு லுக்கா இருக்கு, அழகா இருக்கு. ஆனா நிஜத்துல நேர்ல பாக்குறதுக்கு அழகா இருக்கு. சரிங்களா? சரி, ok. அண்ணா ஏற்கனவே சொன்னதான் குரோம் ஃபினிஷுக்கு பதிலாக டோர் ஹேண்டில்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பியானோ பிளாக் ட்ரீட்மெண்ட்ல தான் கொடுத்துருக்காங்க. அந்த ரூஃப்ல ரூஃப் ரயில் கொடுத்துருக்காங்க. இந்த ரூஃப் ரயில்ல நீங்க லக்கேஜ் கேரியரை போட்டுக்கலாம். லக்கேஜ் கேரியர் எவ்வளவு வெயிட் தாங்கும் அப்படின்னாக்கா, அதாவது இந்த ரூஃப் ரயில் எவ்வளவு லக்கேஜோட வெயிட் தாங்கும்னாக்கா ஃபிஃப்டி கிலோகிராம், ஐம்பது கிலோகிராம் உடைய லக்கேஜஸ் உடைய வெயிட் இது தாங்கும். பிளஸ் அது போக இந்த இடத்துல ஷார்க் ஃபின் ஆண்டனா வருது. ஸ்போர்ட்டி லுக் எடுத்து தரும். ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வண்டியுடைய எக்ஸ்டீரியர் லுக் அண்ட் ஃபீச்சர்ஸ் பத்தி பார்த்தாச்சு. இப்போ நம்ம இன்டீரியர் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம டிரைவர் சைட்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த டோரோடைய கலர் பேட்டர்ன் பார்த்துடலாம். இங்க பாத்தீங்கன்னா மேட் பிளாக் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு லைன் வந்து சில்வர் கலர் ஃபினிஷ்ல, அதாவது கிரே கலர் ஃபினிஷ்னு சொல்லலாம். கிரே கலர் ஃபினிஷ்லயும் இந்த இடத்துல மட்டும் நம்மளுக்கு ஐவரி கலர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இப்போ இன்னர் டோர் ஓபனர் பாத்தீங்கன்னாக்கா கிரே கலர் ஃபினிஷ்ல வருது. இங்க ஒரு கைப்பிடி கொடுத்துருக்காங்க இந்த டோரை இழுத்து மூடுறதுக்காக. அண்ட் இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா electrically foldable and electrically adjustable O R V Ms வருது. அண்ட் டிரைவருக்கு மட்டும் auto up and down feature கொடுத்துருக்காங்க. மற்றதெல்லாம் நார்மல் தான், ஆட்டோமேட்டிக் இல்ல. அண்ட் இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா பவர் விண்டோ சைல்ட் லாக் வருது. அண்ட் இந்த இடத்துல டிரைவர் சைடுக்கு ரைட் ஹேண்ட் சைடுல ஆம்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது பிளாஸ்டிக்ல இல்ல, தொட்டா சாஃப்டா இருக்கு. லைட்டா லெதர் யூஸ் பண்ணிருக்காங்க. அந்த அளவுக்கு சாஃப்ட் கிடையாது, ஆனா சாஃப்டா இருக்கு. அண்ட் இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா one litre bottle holder plus பக்கத்துல ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ். இந்த இடத்துல ஒரு ஸ்பீக்கர் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இப்போ நம்ம டிரைவர் சீட்ல உட்காந்துருக்கிறோம். இந்த டிரைவர் சீட்ல பாத்தீங்கன்னாக்கா சிக்ஸ் வே அட்ஜஸ்டபிள் வருது. அதாவது six way adjustable driver seat வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது டிரைவர் சீட்டை நம்ம முன்ன பின்ன இப்படி முன்னாடி பின்னாடி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் டிரைவர் சீட்டை. ப்ளஸ் அது போக டிரைவர் சீட்டோடைய ஹைட்டை ஏற்றணும்னாக்கா இப்படி மேலே தூக்குனீங்கனாக்கா டிரைவர் சீட் மேலே ஏறும். மேலே ஏறுது பார்த்தீங்களா, தெரியும்னு நினைக்கிறேன் வீடியோவில். இல்லை டிரைவர் சீட் கீழே இறக்கணும்னாக்கா இது கீழே ப்ரெஸ் பண்ணுங்க, டிரைவர் சீட் கீழே இறங்கும். ஸோ டிரைவர் சீட்டை மேலே இல்லை கீழே ஏற்றிக்கலாம் உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி. ஓகேங்களா? உங்களுடைய ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரின்னு சொல்லலாம். அண்ட் இந்த இடத்துல ஒரு நாபு கொடுத்துருக்குறாங்க. இந்த நாபை நம்ம இப்படி மேலே தூக்கணும்னாக்கா ரிக்ளைன், இந்த சீட்டை வந்து இப்படி முன்னாடி பின்னாடி நீங்க எந்த அளவுக்கு சாஞ்சி டிரைவ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு ஓட்டிக்கலாம். இல்ல நீங்க ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னாக்கா இது ஃபுல்லா இப்படி சாச்சிக்கிட்டு வண்டியை ஓரம் போட்டுட்டு இப்படி ரெஸ்ட் எடுத்துக்கலாம். சரிங்களா? ரெஸ்ட் எடுத்துக்கிறதுக்கும் நல்லா ஒரு வசதி கொடுத்துருக்காங்க. ஸோ ரிக்ளைன் ஆப்ஷன் இருக்கு. Six way adjustable driver seat Renault கைகர்ல வருது டாப் மாடல்ல. அண்ட் இன்டீரியர் டோன் பார்க்கலாம். இன்டீரியர்ல பாத்தீங்கன்னாக்கா Black, grey and ivory colour நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரிபிள் டோன் கலர் ஃபினிஷ்ல உங்களுக்கு டேஷ்போர்டு வருது. பிளஸ் அது போக இந்த ஸ்டேரிங் வீலோடைய ஸ்டிச்சிங்ஸ், அதாவது car என்ன கலர்ல இருக்கோ அந்த கலர்ல தான் ஸ்டேரிங்ல ஸ்டிச்சிங்ஸ் போட்டிருக்காங்க. இது லெதர் ரேப்டு ஸ்டேரிங் வீல் வருது. இதெல்லாம் ஆல்ரெடி லெதர் ரேப்பிங் பண்ணியிருக்காங்க. நீங்க ஆஃப்டர் மார்க்கெட்ல போய் ஸ்டேரிங்க்கு லெதர் ரேப்பிங் பண்ணணும்னு தேவை கிடையாது. அண்ட் ஸ்டேரிங்கோடைய சென்டர்ல ரெனால்டோடைய புது லோகோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்டேரிங்கோடைய லெஃப்ட் சைட்ல இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டமா கண்ட்ரோல் பண்றதுக்கான கண்ட்ரோல்ஸும், ஸ்டேரிங்கோடைய ரைட் சைட்ல க்ரூஸ் கண்ட்ரோல் வருது. பிளஸ் அது போக இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டமா அசஸ் பண்றதுக்கான கண்ட்ரோலும் வருது. ஓகேங்களா? அண்ட் ஸ்டேரிங்க்கு பின்னாடி லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக் வைப்பருக்கான கண்ட்ரோலும், ஸ்டேரிங்க்கு ரைட் சைட்ல ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ஸ் உடைய கண்ட்ரோல்ஸும் இருக்கு. நீங்க இந்த மாதிரி ஆட்டோ மோட்ல போட்டு விட்டீங்கனாலே போதும், வெளிச்சம் குறைய குறைய ஹெட்லாம்ப்ஸ் அதுவாகவே ஆன் ஆயிடுது. அண்ட் இந்த ஸ்டேரிங் வீல்ல பாத்தீங்கன்னாக்கா டில்ட் ஆப்ஷன் கிடைக்கும். இங்க ஒரு நாப் இருக்கு இல்லையா, இந்த நாபை இப்படி ஒன்ட்டோம்னாக்கா ஸ்டேரிங் மேல கீழே இப்படி உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். என்னுடைய ஹைட்டுக்கு நான் மேல வச்சு இந்த நாபை அகைன் நான் லாக் பண்ணி விட்டுறேன். ஸ்டேரிங் அப்படியே நின்றுடும். டில்ட் அட்ஜஸ்டபிள் ஸ்டேரிங் மட்டும் தான், டெலிஸ்கோபிக் அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது. டில்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. சரி, ok, ஏசி வென்ட் பார்க்கலாம். ஃப்ரண்ட்ல நாலு ஏசி வென்ட் கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் கன்சோல்ல பாத்தீங்கன்னாக்கா சிஸ்டம் மேலையும் ஏசி வென்ட் ரெண்டும் கீழேயும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஏசி வென்ட் கீழே பாருங்க, நிறைய சுவிட்சஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அதாவது இந்த இடத்துல ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க இல்லையா, இது எதை நோட் பண்ணுது, இது எதை குறிக்குது அப்படின்னாக்கா சீட்ல ஏசி கொடுத்துருக்காங்க. அதாவது வென்டிலேட்டட் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. கோ பேசஞ்சருக்கும் டிரைவருக்கும் வென்டிலேட்டட் சீட்ஸ் இருக்கு. That means இந்த பட்டனை நீங்க ஆன் பண்ணிட்டீங்க, ஏசி போட்டு ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த சீட்ல சின்ன சின்ன ஓட்டை இருக்கு பாருங்க, சின்ன சின்ன ஹோல்ஸ் தெரியுதுங்களா? இந்த ஹோல்ஸ் வழியா ஏசி வரும் வெளியில. சோ அப்போ கோ பேசஞ்சருக்கும் சரி டிரைவருக்கும் சரி சீட் வழியா கூலிங் வரதுனால டிரைவர் கோ பேசஞ்சருக்கு இந்த கீழே கீழ் பகுதியிலையும் பின்னாடி முதுகு இந்த சைட்லயும் பாருங்க ஓட்ட ஓட்டை இருக்கு பாருங்க. இந்த இடத்துல எல்லாம் ஏசியுடைய காத்து கூலிங் ஜில்லுன்னு வரும். ஸோ அப்போ கம்ஃபர்டபுளா டிரைவ் பண்ணலாம், கோ பேசஞ்சரும் கம்ஃபர்டபுளா உட்காருவாங்க. ஸோ வென்டிலேட்டட் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கோ பேசஞ்சருக்கு இது, இது டிரைவருக்கு ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த டிரைவருக்கு பாருங்க, இந்த சீட்லயும் ஓட்ட ஓட்டையா இருக்கு பாத்தீங்களா. இதுல இருந்துலாம் ஏசி காத்து வரும், கூலிங்கா இருக்கும். அப்போனாக்கா இதுல நம்ம ஆஃப்டர் மார்க்கெட்ல போய் சீட் கவர்லாம் போடக்கூடாது. போட்டீங்கன்னாக்கா இது வேஸ்ட். சீட் கவர்லாம் போடாம இருந்தா தான் இதெல்லாம் யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ வென்டிலேட்டட் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல ஃபியூச்சர். அண்ட் இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராக்கான வியூ வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஓஆர்விஎம்ஸ்க்கு கீழே பாத்தீங்கன்னாக்கா camera இருக்கு. ரெண்டு ஓஆர்விஎம்ஸ்க்கு கீழேயும் camera இருக்கு, முன்னாடியும் camera இருக்கு, பின்னாடியும் camera இருக்கு. எக்ஸ்டீரியர் நான் கவர் பண்ணும்போது அது சொல்ல மறந்துட்டேன். ஓகேங்களா? ஸோ த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூவும் இருக்கு. இது வந்து ரியர் டிஃபாகர், இது வந்து ஹசார் லைட்டுக்கான சுவிட்ச், இது சென்ட்ரல் கன்சோலுக்கான சுவிட்ச், இது traction control on off button, இது டிரைவருக்கான வென்டிலேட்டர் சீட்டோடைய கண்ட்ரோல். ok, and இது கீழே பாத்தீங்கன்னாக்கா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. அப்போ ரெனால்ட் கைகர்ல என்னென்ன இருக்கு? ஆட்டோமேட்டிக் ரெயின் சென்சிங் வைப்பர் இருக்கு, ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ப்ஸ் இருக்கு, ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் இருக்கு. சரிங்களா? அண்ட் இது கீழே நம்மளுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்க ரிமோட் கண்ட்ரோல் வண்டியோடைய கீ, இதுல லாக் பட்டன், அன்லாக் பட்டன், இன்டீரியர்ல இருக்கிற இந்த லைட்ஸ், அதாவது இந்த லைட்ஸை ஆன் ஆஃப் பண்றதுக்கான இங்க இந்த பட்டன் கொடுத்துருக்காங்க. இது பூட்டை ஓபன் பண்றதுக்கான பட்டன் கிடைக்கும். அண்ட் இங்க சென்ட்ரல்ல push start and stop button வருது. சுத்தி குரோம் ரிங் கொடுத்துருக்காங்க. பக்கத்துல பாத்தீங்கன்னா யூஎஸ்பி இன்புட்டும் க்ரூஸ் கண்ட்ரோல் ஆன் ஆஃப் பண்றதுக்கான சுவிட்சும் இருக்கு. க்ரூஸ் கண்ட்ரோல் ஆன் ஆஃப் பண்றதுக்கான சுவிட்ச் இருக்கு. அந்த க்ரூஸ் கண்ட்ரோல் வச்சுக்கிட்டு வேகத்தை கூட்டுறதுக்கு பிளஸும் வேகத்தை குறைக்கிறதுக்கு மைனஸும் கொடுத்துருக்காங்க. ஆக்சிலேட்டர் போடாமலேயே நீங்க வேகத்தை கூட்டிக்கலாம் இல்ல குறைச்சிக்கலாம். ஓகேங்களா? க்ரூஸ் கண்ட்ரோல் கேன்சல் பண்ணணும்னாக்கா கேன்சலும் பண்ணிக்கலாம். ok, சரி. அடுத்தது கீழே பாத்தீங்கன்னாக்கா வயர்லெஸ் சார்ஜர், அதாவது உங்களுடைய போன் வயர்லெஸ் சார்ஜரை சப்போர்ட் பண்ணும் அப்படின்னாக்கா இந்த இடத்துல வச்சீங்கன்னாக்கா வயர்லெஸ் சார்ஜர் மூலியமாக உங்களுடைய போன் சார்ஜ் ஏறும். வயர்லெஸ் சார்ஜரை ஆன் ஆஃப் பண்றதுக்கான பட்டன் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அண்ட் இந்த இடத்துல ஆம்பியன்ட் லைட்டுக்கான சுவிட்ச் இருக்கு. இது வந்து ஆம்பியன்ட் லைட். இதை நீங்க பிரஸ் பண்ணீங்கன்னாக்கா டோர் ஹேண்டல்ஸ் அந்த இருக்கு இல்லையா, அந்த ஹேண்டல்ஸ்க்கு கீழே வழியா பாத்தீங்கன்னா லைட் எரியும். அது இப்போ நீங்க வீடியோல பாத்துட்டு இருப்பீங்க. பழைய மாடல் ரெனால்ட் கைகர் review எடுத்த அந்த வீடியோல இருந்து கிளிப்ஸ் எடுத்து போடுறேன். இந்த சுவிட்சை பிரஸ் பண்ணா எப்படி லைட் எரியும், ஆம்பியன்ட் லைட் பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்னு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா டிரைவிங் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க, நார்மல், ஈகோ அண்ட் ஸ்போர்ட்ஸ். இந்த டிரைவிங் மோட்ஸ் எப்படி எல்லாம் யூஸ் ஆகும்னு இப்போ நீங்க பாப்பீங்க.
இந்த வண்டியில டோட்டலாக மூணு டிரைவிங் மோட்ஸ் கிடைக்கும், normal, sport and eco. And இந்த மோட்ஸ்லாம் செலக்ட் பண்ணுறதுக்கு கியர் லீவர் பக்கத்தில் ஒரு நாப் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இந்த நாபை லெஃப்ட் சைடில் திருப்பினீங்கனாக்கா ஈகோ மோட் ஆக்டிவேட் ஆகிடும். இந்த மோட் மைலேஜை அதிகரிக்கிறதுக்காக கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு மைலேஜ் அதிகமாக வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நீங்கள் ஈகோ மோடில் வண்டியை ஓட்டிக்கலாம். அண்ட் நீங்கள் இந்த நாபை ரைட் சைடில் திருப்புனா ஸ்போர்ட் மோட் ஆக்டிவேட் ஆகிடும். இந்த மோட் நல்லா பிக்கப் அண்ட் இன்ஜினோடைய அதிகபட்ச பவரான எழுபத்தி ஒரு புள்ளி ஒரு பிஹெச்பி பவரையும் அண்ட் அதிகபட்ச டார்க்கான தொண்ணூற்றி ஆறு நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இந்த ஸ்போர்ட்ஸ் மோட் எப்போ யூஸ் பண்ணலாம்னு கேட்டிங்கனாக்கா ஹைவேலையும் அண்ட் நீங்கள் ஹில் ஏரியாவில், அதாவது slope அதிகமான இருக்கிற ரோட்ல நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னாக்கா இந்த ஸ்போர்ட்ஸ் மோடுக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணி வண்டி ஓட்டிக்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம், இந்த ஸ்போர்ட்ஸ் மோட் போட்டாலே வண்டியோட பிக்கப் அதிகரிக்கும் அண்ட் பவர் அதிகரிக்கும், ஆனால் மைலேஜ் ட்ராப் ஆகும். அண்ட் இந்த நாபுடைய சென்டரில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் நார்மல் மோட் ஆக்டிவேட் ஆகிடும். இந்த mode decent mileage and decent power and torque கொடுக்கும். அண்ட் இந்த டிஜிட்டல் கிளஸ்டரில் உங்களுக்கு கிடைக்கிற ஃபீச்சர்ஸ் அண்ட் வார்னிங் லைட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா digital speedometer, digital engine temperature meter, digital fuel gauge, digital odometer, digital trip meter, fuel economy meter, digital clock, outside temperature, driving mode display, dimming control, seat belt warning, door ajar warning, engine immobiliser, engine check warning, A B S alert, electric power steering alert, battery discharge warning, hand brake alert, low fuel warning, low oil pressure warning, service reminder, airbag alert போன்ற இன்னும் பல வார்னிங் சைன்ஸ் அண்ட் ஃபீச்சர்ஸ் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் உங்களுக்கு காட்டும்.
ஸோ ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் இந்த டிரைவிங் மோட்ஸோடைய ஃபீச்சர்ஸ் பார்த்துருப்பீங்க. சரி, ok. அண்டு இந்த இடத்துல இந்த சென்ட்ரல் கன்சோல் முழுக்கவே பார்த்தீங்கன்னாக்கா பியானோ பிளாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு. இங்கே ஃபைவ் ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வருது. ஃபர்ஸ்ட் கியருக்கும் ரிவர்ஸ் கியருக்கும் நடுவில் ஒரு சேஃப்டி லாக் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நல்ல விஷயம். அண்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மேனுவல் ஹேண்ட் பிரேக் வருது. அண்ட் இந்த இடத்துல டிரைவருக்கும் சரி கோ பேசஞ்சருக்கும் சரி ஆம்ரெஸ்ட் இருக்கு. இப்படி கை வச்சுக்கிட்டு டிரைவ் பண்ணலாம். அந்த சைடில் இருக்கிறவர் இப்படி கை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு வரலாம். ஆனால் முக்கியமா இது டிரைவருக்கு யூஸ் ஆகும் நல்லா. சரி, ok. அண்ட் இந்த ஆம்ரெஸ்ட்டை இப்படி நம்ம ஓப்பன் பண்ணோம்னாக்கா உள்ள ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இதை நம்ம இப்படி புஷ் பண்ணி தள்ளிக்கலாம். இப்படி மேல கீழே இப்படி புஷ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ஒரு இது இருக்கு. அண்டு உங்களுடைய கீழே பேட்டரி தீந்துருச்சு, அதாவது உங்களுடைய சாவியில பேட்டரி தீந்துருச்சு அப்படின்னாக்கா உங்களுடைய சாவி இந்த இடத்துல வைக்கணும். அதுக்கான இது வந்து மார்க் போட்டிருக்காங்க பாத்தீங்களா, இந்த இடத்துல வைக்கணும். இந்த இடத்துல வச்சுட்டு நீங்க புஷ் பட்டனை பிரஸ் பண்ணா இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிடும். பேட்டரி இல்லைனாலும், அதாவது கீழே பேட்டரி காலி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, ஓகேங்களா, கார்ல பேட்டரி இருக்கணும், கீழே பேட்டரி காலி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நீங்க கீயை இந்த இடத்துல வச்சு பட்டனை புஷ் பண்ணா இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிடும். ஓகே, இது ஒரு ஹிடன் ஃபீச்சர், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், சொல்லியிருக்கேன், சொல்லித்தரேன் இல்லை சொல்லிட்டேன். சரி, ஓகே. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா கோ பேசஞ்சருடைய வசதிக்காக சாஃப்ட் க்ளோசிங் கிராப் ஹேண்டல் வருது. And sunshade with vanity mirror கொடுத்துருக்காங்க. இது ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோலுக்கான சென்சார். இது எல்இடி ஹெட்லாம்ப்ஸ், ரீடிங் ஹெட்லாம்ப்ஸ். இங்க பாத்தீங்கன்னாக்கா நல்லா அகலமா ஐஆர்விஎம் கொடுத்துருக்காங்க, பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. இது ஃப்ரேம்லெஸ் ஐஆர்விஎம். ஸோ பாருங்க, ஃப்ரேம் ஃப்ரேம்லெஸ், ஃப்ரேமே இல்லை பாத்தீங்களா, பாக்குறதுக்கு நல்லா அழகா இருக்கு, நல்லா டிசைன் அழகா இருக்கு. இது நான் ஏற்கனவே சொன்னதான் ஆட்டோமேட்டிக் ரெயின் சென்சிங் சென்சார், சரிங்களா. இந்த சென்சார் தான் சென்ஸ் பண்ணி உங்களுடைய வைப்பரை மழை காலத்துல இயக்கும். இது வந்து டிரைவருக்கான சன்சைட் வித் டிக்கெட் ஹோல்டர் கிடைக்கும். அண்ட் ஃபோன் கால் பேசுறதுக்கான மைக் வருது. அண்ட் கோ பேசஞ்சருக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்கு. மேல ஒன்னு, கீழே ஒன்னு. கீழே இருக்கிறது கூலிங் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ், அதாவது மினி ஃப்ரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. கீழே இருக்கிற ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் பாத்தீங்கன்னாக்கா நல்லா பிராடா இருக்கு, நிறைய பொருட்களை வச்சுக்கலாம், தேவையான car டாக்குமெண்ட்ஸை அந்த இடத்துல வச்சுக்கலாம். அண்ட் கோ பேசஞ்சருடைய டோர் வியூ, கோ பேசஞ்சருக்கு சில்வர் கலர்ல இன்னர் டோர் ஓப்பனர். அண்ட் இங்க சில்வர் கலர் லைன் வருது. டோர் இழுத்து மூடுறதுக்கான கைப்பிடி. இங்க ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ், இங்க பவர் விண்டோ கண்ட்ரோல். கீழே பாத்தீங்கன்னா speaker, one litre bottle water and some storage space கிடைக்கும். சீட்ல பாத்தீங்கன்னா ivory with black colour tone கொடுத்துருக்காங்க. ஸ்டிச்சிங்ஸ் எல்லாமே காருடைய எக்ஸ்டீரியர் கலருக்கு ஏற்ற மாதிரி தான் ஸ்டிச்சிங்ஸ் உடைய கலரையும் சூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுல எனக்கு பிடிச்ச ஃபியூச்சரு வென்டிலேட்டட் சீட்ஸ் தான். டிரைவருக்கும் கோ பேசஞ்சருக்கும் வென்டிலேட்டட் சீட்ஸ் இருக்கு. ஸோ நீங்க உங்க நீங்க உட்கார்ற சீட்ல ஜில்லுன்னு ஏசி காத்து வந்தா எப்படி ஃபீல் ஆகும், அந்த ஒரு ஃபியூச்சரை இந்த ரெனால்ட் கைகர்ல ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வெயில் காலத்துல நல்லா யூஸ் ஆகும். செகண்ட் ரோ, இப்போ நம்ம செகண்ட் ரோக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். இங்க டிரைவருடைய சீட்லையும் பாத்தீங்கன்னா எஸ்ஆர்எஸ் ஏர் பேக் கொடுத்துருக்காங்க. டிரைவருடைய சீட்லையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் கர்டைன் ஹேர் பேக், அதாவது சைடு ஹேர் பேக்னு சொல்லுவாங்க. ஸோ பில்லர்ல ஹேர் பேக்னு போட்டிருக்கு பாருங்க. அப்போனாக்கா இந்த வண்டியில சிக்ஸ் ஹேர் பேக்ஸ் வரும். ஸோ ஓகேங்களா, ஆறு ஹேர் பேக் கொடுத்துருக்காங்க சேஃப்டிக்காக. ஸோ ஓகே, அண்டு ரியர் சீட்டோடைய வியூ இது நல்லா ப்ராடா கொடுத்துருக்காங்க. அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. டிரைவருக்கும் அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட், கோ பேசஞ்சருக்கும் ஹெட்ரெஸ்ட் அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட், முன்னாடி உட்காந்து உட்காந்துட்டு வரவங்களுக்கும் அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் இருக்கு. ப்ளஸ் அது போக இங்க ஒரு சென்டர் ஆர்ம் ரெஸ்ட்டும் கிடைக்கும். இங்க ஒருத்தர் அங்க ஒருத்தர் உட்கார்றாங்க அப்படின்னாக்கா கை வச்சு ஜம்முன்னு ரைட் பண்ணலாம். இங்க கப் ஹோல்டர்ஸ் வருது. இங்க மொபைல் வைக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இல்ல மூணு பேர் உட்கார்றீங்க அப்படின்னாக்கா இது ஃபோல்ட் பண்ணிட்டு மூணு பேர் உட்காந்துக்கலாம். ஓகேங்களா. அண்ட் உள்ள ஸ்பேஸ்லாம் பாத்தீங்கன்னாக்கா எப்படி இருக்கும்னு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் டிரைவர் சீட்டை கொஞ்சம் முன்னாடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல் the வே பேக்ல இருக்கு, உட்காந்து தான் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. டிரைவர் சீட்டு கீழே எல்இடி ஃபியூல் லீட் வருது. சாரி, அது தப்பு தப்பா வளர்றேன். ஃபியூல் லீட் வருது. இந்த லிவரை நீங்க இப்படி புல் பண்ணீங்கன்னாக்கா ஃபியூல் லீட் ஓப்பன் ஆயிடும். பெட்ரோல் போடுறதுக்கான ஃபியூல் லீட்.
Forty litres tank capacity. சரி, ok, இப்போ நம்ம உள்ள ஏறிக்கலாம். உள்ள இன்கிரஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக இருக்குது. ஏன்னா நான் சிக்ஸ் ஃபீட் ஹைட்டுங்கிறதுனால எனக்கு ஈஸியாக இருக்குது. ஏன்னா இந்த காருடைய கிரவுண்ட் கிளியரன்ஸ் கிட்டத்தட்ட இரநூறு மில்லிமீட்டர். சீனியர் சிட்டிசன்ஸ் ஏறணும்னாக்கா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் ஃபுட் ஸ்டெப்பர் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ok, இப்போ என்னுடைய நீரும் பாருங்க இந்த அளவுக்கு கிடைக்குது. டிரைவர் இன்னும் கொஞ்சம் சீட்டை பின்னாடி ரிக்ளைன் பண்ணாருனாக்கா இப்படி இருக்கிறது இப்படி ஆயிடும். பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு சாய்ச்சிக்கிட்டு யாரும் டிரைவ் பண்ண மாட்டாங்க. இன்னும் சீட்டை கொஞ்சம் முன்னாடி அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா இன்னும் நீரும் நல்லா கிடைக்கும். இப்போ எனக்கு நீ ரூமும் நல்லா இருக்கு, லெக் ரூமும் நல்லா இருக்கு. தை சப்போர்ட் எனக்கு போதுமான அளவுக்கு இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லலை. ஏன்னா நான் ரொம்ப ஹைட்டுங்கிறதுனால எனக்கு தை சப்போர்ட் இவ்வளவுதான் கிடைக்கும். என்னை விட ஹைட்டை கம்மியா இருக்கிறீங்கன்னாக்கா இன்னும் கம்ஃபர்டபுளா உட்காரலாம். ஆனா இது எனக்கு அன்கம்ஃபர்டபுள் அப்படின்னு நான் சொல்ல வரல, எனக்கு கம்ஃபர்டபுளா தான் ஃபீல் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா லாங் ரைட் போகலாம். அண்டு ரியர் டோர்ல பாத்தீங்கன்னாக்கா சில்வர் கலர்ல இன்னொரு door opener, silver colour line வருது. இங்க ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க. டச் பண்ணா அந்த ஃபீலே நல்லா இருக்கு, ஜிவ்வுன்னு இருக்கு. ஏன்னா இங்க பாருங்க அந்த இது கொடுத்துருக்காங்க, ஒரு மாதிரி ஓட்ட ஓட்டையா கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு ஃபீல் பண்றதுக்கு. இங்க ஒரு ட்விட்டர் பிளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. கீழே speaker, one litre bottle holder வருது. அந்த ஸ்டோரேஜ் ஸ்பேஸ்லாம் ஒன்றும் கொடுக்கல, ஒன் லிட்டர் பாட்டில் ஹோல்டர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பவர் விண்டோக்கான கண்ட்ரோல், இந்த டோரை இழுத்து மூடுறதுக்கான ஒரு கைப்பிடி. இங்க லெதர் ஃபினிஷ்ல ஆம் ரெஸ்ட், டச் பண்ணா சாஃப்டா இருக்கு. லெதர் ஃபினிஷ்ல ஆம் ரெஸ்ட் கிடைக்கும். இதே பேட்டர்ன் தான் இந்த டோருக்கும். சரிங்களா? உங்க ட்விட்டர் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இந்த வண்டியில நாலு ஸ்பீக்கர், ரெண்டு ட்விட்டர்ஸ் வருது. அந்த ரியர் ரோ பேசஞ்சருக்காகவும் சாஃப்ட் க்ளோசிங் கிராப் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. ஒரு ரீடிங் லேம்ப் இருக்கு எல்இடில. இந்த இடத்துலயும் ஒரு சாஃப்ட் க்ளோசிங் கிராப் ஹேண்டல் வருது. அண்ட் ரியர் ரோ பேசஞ்சருடைய கன்வீனியன்ஸ்க்காக ரியர் ஏசி வென்ட் கொடுத்துருக்காங்க. கீழே மொபைல் சார்ஜ் பண்றதுக்கு டூ லோ சார்ஜிங் சாக்கெட் வருது. ஓகேங்களா? அந்த இதுக்கு பின்னாடி பார்ப்போம். பின்னாடி பார்த்தோம்னாக்கா பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க. அண்டு பின்னாடி இருக்கிற இந்த பூட் என்னால் ஓப்பன் பண்ண முடியாது, ஏன்னா வண்டியில பேட்டரி இல்லைன்னு நினைக்கிறேன். நான் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ண ஓப்பன் பண்ண முடியல. ஏற்கனவே நம்ம ரெனால்ட் டிரைவருடைய வீடியோ பார்த்துருப்போம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவே அந்த வண்டியோடைய review தான். அந்த வண்டியும் பேட்டரி இல்லை. ஏன்னா ஷோரூம்ல ரொம்ப நாளாக ஒரே இடத்துல வண்டி நிற்குங்கிறதுனால பேட்டரி போட மாட்டாங்க. சரிங்களா? அண்டு பின்னாடி பூட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தலாம். இதுக்கு முன்னாடி நான் எடுத்த வீடியோ இப்போ ப்ளே ஆகும். அதில் சேம் என்ன பூட் ஸ்பேஸ் இருக்கோ அதே பூட் ஸ்பேஸ் தான் இந்த வண்டியிலையும் கிடைக்கும். நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
ok guys, இப்போ நாம இன்டீரியர் கம்ஃபர்ட் அண்ட் ஃபீச்சர்ஸ் பற்றியும் பார்த்துட்டோம். இப்போ நாம இந்த வண்டியுடைய பூட் ஸ்பேஸ் பார்த்துடலாம். அண்ட் பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நானூற்றி அஞ்சு லிட்டர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இந்த பூட்டுடைய டெப்த் பாருங்க கைஸ், எவ்வளோ ஆழமாக இருக்குன்னு. இதுக்கு பேர் தான் லோடிங் லிப்னு சொல்லுவாங்க. ஸோ லோடிங் லிப் அதிகமாக இருக்கு. இந்த பூட் மேட்டு கீழே தான் நூற்றி எண்பத்தஞ்சு பை அறுபத்தஞ்சு செக்ஷன் ரேடியல் பதினஞ்சு இன்ச் ஸ்டீல் ஸ்பேர் வீல் இருக்கு. அண்ட் கைஸ், நீங்கள் இந்த ஸ்பேர் வீல் டயரை யூஸ் பண்ணுற நிலமை வந்துடுச்சுனாக்கா எண்பது கிலோமீட்டர் பெர் ஹவர் வேகத்தை தாண்டக்கூடாது. ஸோ அதுக்கு மேலே தாண்டினீங்கனாக்கா இந்த ஸ்பேர் வீல் தாங்காது.
ஸோ ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பின்னாடி ரியர்ல ஸ்பேஸ் கிடைக்கும்னு பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்கும்னு. ok, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ரோ செகண்ட் ரோ பார்த்தாச்சு. இப்போ இந்த வண்டியுடைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் உங்களுடைய டிஸ்பிளேல ஷோ ஆகிட்டு இருக்கும், அதை போஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த வண்டியில கிடைக்கிற கலர் ஆப்ஷன்ஸ் உங்களுடைய டிஸ்பிளேல ஷோ ஆகும்.
அண்ட் இப்போ நம்ம இந்த வண்டியுடைய இன்ஜின் ஸ்பெசிஃபிகேஷன் அண்ட் டிரான்ஸ்மிஷன்ஸ் பற்றி பார்ப்போம். இன்ஜினில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெட்ரோல் இன்ஜின் மட்டும் தான் கிடைக்கும், டீசல் இன்ஜின் கிடையாது. அண்ட் அந்த பெட்ரோல் இன்ஜினில் உங்களுக்கு மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் இருக்குது, ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனும் இருக்குது. ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் இன்ஜின்ஸில் amt கியர் பாக்ஸும் டர்போ இன்ஜின்ஸில் cvt கியர் பாக்ஸும் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் இன்ஜின் டைப் பார்த்துடலாம். M P F I three cylinder and four valves per சிலிண்டரோட one litre energy series petrol engine கொடுத்துருக்காங்க. இதோடைய டிஸ்பிளேஸ்மெண்ட் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது சிசி அண்ட் மேக்ஸ் பவர் எழுபத்தி ஒரு புள்ளி ஒரு பிஹெச்பி அட் ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஆர்பிஎம்ல ப்ரொடியூஸ் பண்ணும். அண்ட் மேக்ஸ் டார்க் தொண்ணூற்றி ஆறு நியூட்டன் மீட்டர் அட் மூவாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்ல ப்ரொடியூஸ் பண்ணும். அண்ட் டிரான்ஸ்மிஷன் டைப் பார்த்தீங்கன்னாக்கா மேனுவலில் ஃபைவ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க வித் ஃப்ரண்ட் வீல் டிரைவ் ஆப்ஷனோட. அண்ட் ஆட்டோமேட்டிக்கில் ஏஎம்டிலையும் சரி சிவிடிலையும் சரி ஃபைவ் ஸ்பீட் தான் கிடைக்கும் வித் ஃப்ரண்ட் வீல் டிரைவ் ஆப்ஷனோட.
ஸோ ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ twenty twenty five model face லிஃப்டாக வந்திருக்கக்கூடிய இந்த ரெனால்ட் கைகர் வண்டியோடைய review நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் கொடுத்துருக்கிற புது ஃபீச்சர்ஸ் பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸ் கேளுங்க. உங்களுடைய டவுட்ஸ்க்கு நான் சீக்கிரம் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். ok ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.